நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே ஜெகதளா பேரூராட்சியில் தி.மு.க. தலைவர் பங்கஜம் மற்றும் தி.மு.க.வின் சில கவுன்சிலர்களுக்கு இடையே கோஷ்டி பூசல் நிலவுகிறது. இதில் சில தி.மு.க. கவுன்சிலர்களின் வார்டு பணிகளை பேரூராட்சி நிர்வாகம் திட்டமிட்டே மேற்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் தீர்வு கிடைக்கவில்லை. தி.மு.க. கவுன்சிலர்களின் வார்டு பிரச்சினைக்கே தீர்வு கிடைக்காத நிலையில் அ.தி.மு.க. கவுன்சிலர்களின் வார்டுகளின் நிலைமையோ பரிதாபமாக உள்ளது. இதனால் கவுன்சிலர்களும் ஓட்டு போட்ட மக்களும் விரக்தியில் உள்ளனர். பேரூராட்சிக்கு உட்பட்ட பாலாஜி நகர் பகுதியில் உயரமான இடத்தில் உள்ள படிக்கட்டு நடைபாதையை சீரமைக்க அ.தி.மு.க. கவுன்சிலர் சஜீவன் பேரூராட்சி நிர்வாக மற்றும் உயர் அதிகாரிகளிடம் தொடர்ந்து வலியுறுத்தியும் தீர்வு கிடைக்கவில்லை. இதையடுத்து பல லட்சம் ரூபாய் சொந்த செலவில் படிக்கட்டு சீரமைக்கும் பணியை கவுன்சிலர் சஜீவன் துவக்கினார். இதுகுறித்து சஜீவன் கூறுகையில், சேதமடைந்த படிக்கட்டில் சென்ற சிலர் விழுந்து காயமடைந்தனர். 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த படிக்கட்டை சீரமைக்க வலியுறுத்தியும் தீர்வு கிடைக்கவில்லை. இதனால் 2 லட்சம் செலவில் சிமெண்ட் கற்கள் வரவழைத்து 10 தொழிலாளர்களை வைத்து முதற்கட்ட பணியை துவக்கியுள்ளேன். அதேபோல் அருகில் உள்ள படிக்கட்டும் மிகவும் மோசமாக உள்ளதால் அதனையும் சொந்த செலவில் சீரமைக்க உள்ளேன் என்றார்.